வணக்கம் நண்பர்களே. யார் நம்மளுடைய எதிரி அப்படிங்கிறது இங்கே மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. நம்மள சில பேர் நினைப்போம், வெளியில் இருக்கவங்க தான் நம்மளோட எதிரி அப்படின்னு. இன்னும் சில பேர் நம்ம கூட இருக்கிறவன் தான் நம்மளோட எதிரி அப்படின்னு நினைப்போம். ஆனால் உண்மை என்னென்னா, இங்கே நம்ம தான் நம்மளோட மிகப்பெரிய எதிரி அப்படின்னு யாருமே யோசிக்கிறதில்ல. இதில் முதல் விஷயம் நம்மளோட பயம். பயம் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் பயம் மட்டுமே இருந்தால் நம்மளால் எதையுமே செய்ய முடியாது. நம்மக்கிட்ட ஒரு வேலையை சொல்லும்போது நம்ம அந்த வேலையை செய்கிறதுக்கு முன்னாடியே இது தப்பாக போயிட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு தான் முதல்ல யோசிப்போம். ஒரு வேலை தப்பாக போயிட்டா என்னோடய ஒரு நாள் உழைப்பு வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்னு யோசிப்போமே தவிர இது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே கிடையாது. ஏன்னா நமக்கு அந்தளவுக்கு பயம். இது வேலையில் மட்டும் இல்லை, நம்ம விளையாடும் போது கூட நம்ம அவுட் ஆகிட்டா என்ன பண்ணுறது, இல்லைனா ஓடும்போது கீழே விழுந்துட்டா என்ன பண்ணுறது, நம்ம எவ்வளோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் இன்டர்வியூ போகும்போது நான் ஃபெயில் ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு பல வகையில் நமக்கு பயம் இருக்கும். அதனால் நம்ம கவனம் பூரா பயத்தில் மட்டும்தான் இருக்குமே தவிர நம்மளோட செயலில் இருக்காது. எங்கள் பயம் அப்படிங்கிறது நாம் அதை தாண்டி முதல் அடி எடுத்து வைக்கிற வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பயம் தன்னால் போயிடும். அப்படி நாம் அந்த பயத்தை தாண்டி வரலன்னா நம்மளால் எதையுமே தெளிவாக செய்ய முடியாது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதாவது கோழை பல முறை இறக்கிறான், வீரன் ஒரு முறை இறக்கிறான் அப்படின்னு ஷேக்ஸ்பியர் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதனால் நாம் எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறது நம்ம தான் முடிவு பண்ணணும். இப்போ ரெண்டாவது, நமக்கு இருக்கக்கூடிய பொறாமை தான் நம்மளோட ரெண்டாவது எதிரி. போட்டி இருந்தால் கூட ஜெயிக்க முடியும், ஆனால் பொறாமை இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அதே போல் நம்மளை முழுசாக அழிக்கக்கூடிய ஒன்று இந்த பொறாமை தான். உதாரணமாக நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அவருடைய சொந்த உழைப்பால் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும்போது நம்ம அவர் கூடவே இருக்கிற வரைக்கும் அவரை பற்றி பாராட்டிக்கிட்டே இருப்போம். ஆனால் அதுவே அவரை விட்டு தள்ளி போன உடனே இவன் எப்படி இவ்வளோ பெரிய ஆளானா, என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு அவங்களுக்கு பிடிக்காத ஒருத்தர்கிட்ட போயிட்டு நம்ம புலம்பிகிட்டு இருப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஒருத்தர் வந்து நமக்காக நல்ல விஷயத்த சொல்லும்போது கூட இவன் சொல்லி நான் கேட்கணுமா அப்படின்னு தான் நினப்போம். அதே நேரம் அவங்களாம் அதை பண்ணிட்டாங்க, அவங்கக்கிட்ட எல்லாமே இருக்குது அப்படின்னு மற்றவங்கள பற்றி யோசித்து யோசித்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதே நம்ம மறந்துடுவோம். எப்போவுமே அடுத்தவங்கக்கிட்ட இருக்கிறத பார்த்து நம்ம பொறாமைப்படாமல் நம்ம என்ன செஞ்சால் அந்த இடத்துக்கு வர முடியும் அப்படின்னு நம்மளை நாமளே மாற்றிக்க பழகணும். மூணாவது எதிரி, ஒரு விஷயத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறது. எல்லாத்தையும் நாளைக்கு பார்த்துக்கலாம் விடு, இப்போ என்ன அவசரம் அப்படிங்கிறது நம்ம எல்லோரும் நினைக்கக்கூடிய ஒன்று தான். காலதாமதம் காரியத்துக்கு கேடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு கோல் செட் பண்ணி வச்சுருப்போம், அதுக்கான பிளானும் கூட தயாராக வச்சுருப்போம். ஆனால் அதை செய்ய போகும்போது இன்றைக்கி நாள் சரியில்லை, இந்த கிழமையில எதை செஞ்சால் அது சரியாக வராது அப்படின்னு நம்ம அதை ஒவ்வொரு நாளும் தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். அப்படி தள்ளி போட்டுக்கிட்டே போகும்போது கொஞ்ச நாள் அதே பழக்கமாகி இப்போதைக்கு எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிற மனநிலைமைக்கு நம்ம வந்துடுவோம். உதாரணமாக நம்ம இன்றைக்கி போக வேண்டிய ட்ரெயினுக்கு நாளைக்கு டிக்கெட் புக் பண்ணலான்னு நினச்சா அதனால் நமக்கு அது லாஸ் தான் ஆகுமே தவிர போக வேண்டிய இடத்துக்கு நம்மளால் கரெக்டாக போக முடியாது. அதனால் எப்போவுமே ஒரு நல்ல விஷயத்தை செய்யும்போது இங்கே எல்லா நாளும் நல்ல நாள் தான் அப்படின்னு நம்மளை நாமளே மாற்றிக்க பழகணும். நாலாவது விஷயம், நம்ம எப்போவும் மற்றவங்கள நம்பியே இருக்கிறது. அவங்க எனக்கு உதவி பண்ணுறேன்னு சொன்னாங்க, ஆனால் பண்ணலை, அவங்கள நம்பி தான் நான் ஏமாந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். ஒருவேளை நம்ம ஒரு குறிப்பிட்ட இடத்துல வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம கடைசி வரைக்கும் அதை மட்டும்தான் நம்பியே இருப்போம். அதை விட்டு வெளியில் போனால் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நம்மளை நாமளே ஏமாற்றிட்டு இருப்போம். இதெல்லாம் இல்லாமல் ஒரு சில பேர் நம்ம எங்கே போனாலும் எப்போவுமே நம்ம கூடவே ஒருத்தர் வரணும் அப்படின்னு நினைப்போம். தனியாக போகக்கூட பயப்படுவோம். உதாரணமாக நம்ம உடம்பை நம்ம ஃபிட்டாக வச்சுக்கணும்னு நினச்சி நாளையிலேருந்து ஜிம்முக்கு போகலாம், காலையில் எழுந்திரிச்சு வாக்கிங் போகலாம் அப்படின்னு இருப்போம். ஆனால் அடுத்த நாள் விடிஞ்சதும், சே யாருமே துணைக்கு இல்லை, நம்ம மட்டும் போயிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு அதை கூட நம்ம செய்ய மாட்டோம். இங்கே உண்மை என்னென்னா, யாருமே யாருக்காகவும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாவே நம்ம நினைக்கிறது எல்லாமே நம்மளால் செய்ய முடியும். சரி, இப்போ இது மட்டும்தான் நம்மளுக்கு எதிரியா அப்படின்னா இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. அது என்னென்னா, தேவையில்லாத கோபம், வெறுப்பு, சந்தேகம் இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு எதிரியே இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.